சார், இந்த இன்போன்ற இந்த வேர்டு இருக்கு பாத்தியா, இதை நீ காப்பி பண்ணிக்கிறதுல இந்த வேர்டு எங்கெங்கெல்லாம் வருதுன்ட்டு நீ சர்ச் பண்ணி பாரு.
ஏன்னா நமக்கு உரைநடை பகுதி படிக்கிறது ரொம்ப
ரஃப்பா இருக்கு, ரொம்ப இதுவா இருக்கு, ட்ரை கண்டென்ட்டா இருக்கு, ஓகே புரிஞ்சுக்கிறேன். ஆனா இன்போன்றதுல நமக்கு எப்பவுமே ஒரு இன்பம் இருக்கதானே செய்யுது, அதுல வந்து மாற்று கருத்து இல்லைல்ல. சோ அப்போ இன்பத்தை பத்தி அவர் எங்கெங்கெல்லாம் சொல்லியிருக்காரு அதை வரைக்கும் தெரிஞ்சுக்கோ. ஏன் உனக்கு ஓவராலா என்ன சொல்ல வர்றாரு அவர் உரைநடை பகுதியில அப்படின்றது உனக்கு புரிஞ்சிடும். சோ அதனால தான் சொல்றேன், புரியுதா? அது எவ்வளவு இடத்துல இன்பம் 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 இன்பம்ன்ட்டு எவ்வளவு வார்த்தை அவர் போட்டிருக்காரு. சோ இந்த இன்பத்தை பத்தி நீ தெரிஞ்சாலே போதும். இங்க பார்த்தல ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோட ரெண்டாவது பகுதி, ரெண்டாவது பிரிவுல மனுஷன் என்ன சொல்றாருன்னா இன்பத்தை பத்தி இயற்கை ஆன்ம இன்ப வாழ்வு, புரியுதா? ஆன்ம இன்ப வாழ்வு, இன்ப வாழ்வு நல்லா கவனி, இன்ப வாழ்வு. நம்ம ஆன்மானா என்னன்னு பார்த்தோம்,
கோடி சூரிய பிரகாசம் உடைய ஒரு அறிவு பொருள்.
அதான் ஆன்மா. சோ அந்த அண்டத்துல நாம வந்து எப்படி வாழணும்? இன்ப வாழ்வு பெற்று இன்ப நிலையில வாழணும். சோ அது வந்து எந்த வகையான இன்பம்?
இம்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு, பேரின்ப வாழ்வு.
புரியுதா? பேரின்ப வாழ்வு என மூன்று வகைப்படும். பாத்துக்கோத்தல, இன்பம் வந்து இன்ப வாழ்வு வந்து நமக்கு மூணு வகைப்படும். அதுல இம்மை இன்பம் அப்படின்றது இம்மை, இங்க இங்க வாழ்கின்ற இந்த வாழ்வு, புரியுதா? இகம் இகம், அந்த இகம் இகம் இம்மை ரெண்டும் கோரிலேட்டட் வேர்டா இருக்கு. இப்ப நம்ம பார்த்தோம்ல இகம் பரம் பராபரம் அப்படின்ட்டு. சோ இது வந்து இகம்ன்றது இந்த வாழ்வுல நம்ம பெறுகின்ற இன்பம். அது என்னென்ன சொல்றாருன்னா, சோ சிறிய தேக கரணங்கள் பெற்று, அதாவது இந்த சிறிய தேகமும் கரணம் மனசும் பெற்று முயற்சியால் சிறிய விடயங்களில் சின்ன சின்ன விஷயங்கள்ல சில நாள் அனுபவிக்கின்ற இன்பம் தான் வந்து இம்மை இன்பம். அதெல்லாம் இங்க நமக்கு கிடைக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மனித பிறவியில் தேகத்திலும் கரணத்திலும் புவனத்திலும் குறைவின்றி நல்ல அறிவு உடையவராய் பசி பிணி கொலை முதலிய தடைகள் இல்லாமல். இப்ப நமக்கு பசியினாலையும் பிணியினாலையும் கொலையினாலையும் என்ன சொல்றது, டெய்லியும் நமக்கு அதனால கஷ்டம் கிடையாது. ஆனா இதெல்லாம் நமக்கு என்னைக்கோ ஒரு நாள் வரலாம். ஆனா டெய்லி நமக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஓகேயா? உறவினர்கள் சிநேகிதர்கள் முதலியவர்களோடு நாம தழுவ சந்ததி விளக்கத்தை சற்குண மனைவியுடன் விடயங்கள் சில விஷயங்களை சில காலம் அனுபவிக்கின்ற இந்த நிலைதான் வந்து புரியுதா?
இம்மை இன்ப லாபம்.
கொஞ்ச காலம் இந்த சொந்த பந்தங்கள், மனைவி, அப்புறம் சில விஷயங்கள், மெட்டீரியல் லைஃப், இது எல்லாத்தையும் அனுபவிக்கிறது தான் வந்து கொஞ்ச காலத்துக்கு அனுபவிக்கிறது தான் இம்மை இன்பம். அது நமக்கு இப்போ கிடைக்கக்கூடியது இருக்குது சிலருக்கு. ஓகேயா? மறுமை இன்பம்ன்றது என்னன்னா, உயர் பிறப்பில், உயர் பிறப்பில் நல்லா கவனித்தல, உயர் பிறப்பில் பெரிய தேகங்கள் பெற்று பெருமுயற்சியால் பெரிய விஷயங்களை பல நாள் அனுபவிக்கின்ற இன்பத்தை மறுமை இன்பம் என்று அறிக. புரியுதா? அதாவது உயர் பிறப்புனா என்னன்னா, அந்த பரநிலை நம்ம சொல்றோம்ல, அந்த இது நம்மளுடைய அந்த ஒரு ஸ்டார் ஸ்பேஸ் ஆன அந்த ஒரு நிலை, புரியுதா? அண்ட வெளியில நம்ம வாழ்கின்ற அந்த வாழ்வு, புரியுதா? நம்மளோட அந்த
சிற்சபை என்னும் சித்தாகாசத்தில் நாம் வாழ்கின்ற அந்த நிலை.
பரநிலையில நம்ம வாழ்கின்ற அந்த நிலை. சோ அப்ப நம்மளுடைய நிலை எப்படி இருக்குன்னா, உயர் பிறப்புல பெரிய தேகங்களை பெற்று பெருமுயற்சியால் பெரிய பெரிய விஷயங்களை நம்ம செய்யறது. அதாவது பெரிய பெரிய விஷயங்கள்ன்றது என்னன்னா,
36 தத்துவத்துல பார்த்தோம் பார்த்தீங்களா? கடவுளர்கள் செய்கின்ற படைத்தல், காத்தல், துரிசு நீக்கல், மறைத்தல், அருளல் போன்ற செயல்களை பெரிய பெரிய தேகங்கள் கொண்டு செய்யறது தான் இந்த மறுமை இன்பம்ன்றது.
இந்த தொழில் மற்ற விஷயங்கள் பெரிய பெரிய விஷயங்களை பல நாள் அனுபவிக்கின்ற, நல்ல கவனி, இது வந்து பல நாள் அனுபவிக்கலாம். இம்மை இன்பம் சில காலம், இம்மை இன்பம்ன்றது சில நாள். மறுமை இன்பம் அந்த பரநிலையில நாம பண்ணுகின்ற நம்மளோட, ஏன்னா அதுதான் வந்து நம்மளுடைய உண்மையான ஒரிஜினாலிட்டியோடைய தன்மை. அது ஒரிஜினல்னா ஃபுல் ஒரிஜினல் இல்ல, இதோட கம்பேர் பண்ணும்போது அது ஒரிஜினல். ஓகேயா? பல நாள் அனுபவிக்கின்ற அந்த இன்பம். மறுமை இன்பம் என்பது உயர் பிறப்பை பெற்று இம்மை இன்ப லாபத்தை குறிப்பிட்ட நற்குணங்களோடு பொருந்த உயர்நிலையில் சுத்த விடயங்களை, சுத்தமான விஷயங்களை பல நாள் அனுபவிக்கின்ற இன்பம் தான் வந்து மறுமை இன்ப லாபம். இதுதான் வந்து பரநிலையில நம்ம பெறுகின்ற நிலை.
இதுல சுத்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம NNA Telegram பாட்ல சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருங்குணம் பற்றல், தெய்வம் பாராய்தல், உயிருக்கு இரங்கல், ஆண்டவரை எண்ணி பாடி பணிதல், சத்விச்சாரம் செய்தல், கேட்டல் போன்றவையெல்லாம் சுத்த விஷயங்களுக்குள்ள அடங்கும்.
ஓகேயா? இது பேரின்பம்ன்றது என்னன்னு பாத்துருவோம். எல்லா தேகங்களையும் எல்லா கரணங்களையும் எல்லா புவனங்களையும் எல்லா போகங்களையும் தமது பரிபூரண இயற்கை விளக்கமாகிய அருட்சக்தியின் சன்னதியில் விசேடத்தால் தோன்றி விளங்க விளக்கம் செய்கின்ற பூரண இயற்கை உண்மை வடிவினராகிய கடவுளின் பூரண இயற்கை இன்பத்தை பெற்று எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எல்லளவும் தலைப்படாமல் அனுபவிக்கின்ற ஒப்பற்ற அந்த பெரிய இன்பத்தை பேரின்பம் என்றறிக. அது வந்து இது வந்து எந்த நிலைனா பேரின்ப நிலை வந்து பராபர நிலை. இது இகநிலை, அது நம்மளுடைய அந்த ஸ்பேஸ் நிலை வந்து பரநிலை. அது வந்து அதுக்கும் அப்பால இருக்கிற அந்த பராபர நிலை வந்து எதுனா பேரின்ப வாழ்வு. அங்க நம்ம பெறுகின்றது இதுதான். இதுல உங்களுக்கு ஐயப்பாடே வேணாம் தல. இப்போ பிண்ட உருவுன்னு ஒண்ணு இருக்குன்னா, இங்க நமக்கு இருக்குன்னா, அப்ப அண்ட உருவுன்றது நமக்கு ஒண்ணு இருக்கு, அதையும் புரிஞ்சுக்கோ, புரியுதா இல்லையா? அண்ட உருவு நமக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இருக்கு. அந்த வெளியில நாம வந்து சும்மா என்ன சொல்றது, வெற்று ஆள் கிடையாது. நமக்குன்னு ஒரு தலை, ஒரு ஸ்பேஸ் இருக்கு தலை. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்திருக்கோம். எதுக்குன்னா நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கு, புரியுதா? நாம வந்து நம்மள நாமளே நம்ம ரொம்ப சாதாரணமா நினைச்சுக்கோம். நமக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இருக்கு, அதை வச்சுதான் நம்மளுடைய உண்மையான வேல்யூவேஷனே இருக்கு. சோ அதை நாம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும். இப்ப அது இருக்குன்ட்டு சும்மா கெத்துக்காருக்கு நமக்கு பெருசு இல்லை உணர்றது. அதை நான் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும், அங்க இன்னும் பிரகாசம் விளங்கணும்னா அப்ப இந்த பேர்ல நான் அந்த அளவுக்கு இதுவா பண்ணணும். ஏன்னா இது என்ன சொல்றது, நம்மளுடைய செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, பாஸ்ட் காஸ்மாஸோட பாஸ்ட்ல நாம இருக்கோம் இப்போ. ஸோ இங்க நம்ம பாஸ்ட், நம்மளுடைய பாஸ்டை இப்ப நம்ம சரி பண்ணணும்னா பிரசன்ட்ல நம்மளுடைய காஸ்மாஸோடைய டைமிங்ல பிரசன்டா இப்ப நம்ம அந்த பரநிலையில இருக்கிறோம்ல, அங்க நமக்கு அதிக நிலையில இதாகும், புரியுதா?
ஸோ இப்ப நம்ம என்ன பெறணும்னா, பேரின்ப வாழ்வுன்றது என்னன்னா யாவும் தாமாய் விளங்குவது. பேரின்ப இன்பம்ன்றது என்னன்னா எல்லா புவனங்களும் தனது இயற்கை பூரண விளக்கமாகிய அருட்சக்தி சன்னதியில் இயற்கை உண்மை வடிவினராகிய பெற்று, இதுதான் வந்து என்னன்னா இந்த ஐந்தொழில் புரிகின்ற அந்த நிலை. அருட்சக்தி, அருட்சக்தியின் சந்நிதியில், புரியுதா? அருட்சக்தினா என்ன? அன்னை, யூனிவர்ஸ், அத்தாரிட்டி ஆஃப் யூனிவர்ஸ், அம்மை, அவங்களுடைய சந்நிதியில், அவங்களுக்கு முன்னாடி ஐந்தொழில் அந்த நிலை பண்ணுகின்ற அந்த நிலைக்கு நம்ம போகணும். அதுதான் பேரின்ப இது, புரியுதா? ஐந்தொழில் விசேடத்தால் விளக்கம் செய்வித்து பரிபூர்ண இயற்கையால் எவ்வித தடையும் இல்லாமல் நம்ம விளங்கணும். இப்ப அதுக்குன்ட்டு சதாசிவ நிலைக்கு போனா முடிஞ்சிச்சா ரீச்னா கிடையாது. அங்கதான் விஷயம் இருக்குது. சதாசிவ நிலைக்கு அவருக்குமே கூட ஒரு குறிப்பிட்ட காலம் தான் இருக்கு. ஏன்னா நம்ம என்ன சொன்னோம், அவருடைய நிலை சதாசிவ நிலையுமே கூட ஒரு பரநிலை. அந்த பரநிலைக்கு பல நாள் அனுபவிக்கலாம். ஆனா பல நாளுக்கும் கவுண்டபிள் இருக்கு, புரியுதா? ஆனா பேரின்ப நிலைன்றது என்னன்னா எக்காலத்தும் எவ்விடத்தும் எந்த விதத்தும் எல்லளவும் தடைப்படாமல் நாம அனுபவிக்கணும். அந்த நிலைக்கு நாம போனோம். அதுதான் பேரின்ப வாழ்வு, புரியுதா? அதுதான் பராபர நிலை. ஓகே, இங்க நான் உங்களுக்கு மெயினா இங்க சொல்ல வர்றது என்னன்னா, நாம இப்போ இந்த இன்ப வாழ்வை பெறுவதற்காக தான் இங்க நாம வந்திருக்கோம். சும்மாலாம் இங்க வந்து நம்ம டைம் பாஸுக்குலாம் இங்க வரல, புரிஞ்சுக்கோ. ஓகே, நாம வந்து இங்க சும்மா இல்ல. We are all எல்லாமே, நம்ம எல்லாருமே ஒரு காஸ்மாஸ் தான், நம்ம எல்லாருமே ஒரு அண்டம் தான். ஓகேயா? ஸோ நம்மளுடைய நிலையை இன்னும் நம்ம உயர்த்திக்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கோம். நீ ஒரு அண்டவெளி, நான் ஒரு அண்டவெளி, நம்ம எல்லாரும் இப்போ உண்மையிலேயே அந்த ஸ்பேஸ்ல நம்ம எல்லாரும் இப்போ கனெக்ட் ஆனதால தான் இங்க கனெக்ட் ஆக முடியுது. இல்லைன்னா நம்ம கனெக்ட் ஆகவே முடியாது, புரியுதா? சோ அதனால நம்மளுடைய நிலையை நம்ம இன்னும் உயர்த்திக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். ஏன்னா அப்பதான் எக்காலத்திலும் எவ்விதத்திலும் தடைப்படாம இருக்க முடியும். ஏன்னா ஒரு ஊழிக்காலம்னு ஒண்ணு வரும். அந்த ஊழிக்காலம் வந்து வந்ததுன்னா எல்லா அண்டங்களுமே ஒரு நிலைக்குள்ள வந்து ஒடுக்கப்படும். சோ அந்த நிலைக்குள்ள நம்ம மாட்டக்கூடாது. அதனாலதான் எக்காலத்தும் எவ்விதத்தும் தடை இல்லாம இருக்கணும். சோ அப்படிப்பட்ட ஒரு ஊழிக்காலம், அதாவது இப்ப நமக்கு வந்து மரணம்ன்றது நோய் அப்படின்ற அந்த ஒரு இதுதான் நமக்கு இந்த பிண்ட உருவல நமக்கு வருகின்ற மிகப்பெரிய டேஞ்சர், ஆபத்தா நம்ம பாக்குறோம். எப்பா நோய் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம்ப்பா, மரணம் வந்துச்சுன்னா முடிஞ்சிச்சு பண்றோம். சோ அதே மாதிரி அந்த அண்டத்துக்கு ஊழிக்காலம்னு ஒண்ணு வரும். அப்போ எல்லா கோள்களும் எல்லா கிரகங்களும் பயப்படும், அச்சோ இது ஊழிக்காலம் வருது, எப்படி நான் சர்வைவ் ஆக போறேன், ஏது. சோ அந்த மாதிரி அந்த இதுல நம்ம இது பண்ணக்கூடாது. எக்காலத்தும் எவ்விதத்தும் தடையில்லாம வாழ்றதுக்காக தான் இப்ப நாம இந்த பிண்ட உருவுக்கு இறங்கி வந்து இவ்வளோத்தையும் நாம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேயா? சரி, இது இல்லாம ஆனந்தம் அப்படின்றத பத்தி மனுஷன் ஒரு இடத்துல பேசியிருப்பார், அது என்னன்றதை பார்ப்போம். அது எதுக்குள்ள போட்டேன்? ஸோ ஆனந்தம் அப்படின்ற இந்த தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா உரைநடை பகுதியில தான் வருது. ரெண்டே வரியில தான் இந்த விஷயம், ரொம்ப பெருசுலாம் இல்ல. ஆனந்தம் என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆனந்தம் என்பது என்ன? சதா சந்தோஷத்தோடு எதிரிட்ட ஜீவர்களை திருப்தியால் சந்தோஷிப்பித்து தான் அதிசயமின்றி நிற்றல். புரியுதா? அதாவது இது வந்து என்னன்னா சன்மார்க்கத்துல ஆனந்தம் அப்படின்றது என்ன, உண்மையான ஆனந்தம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சதா, சதான்னா எப்பவுமே அப்படின்னு அர்த்தம். சதான்னா சந்தோஷத்தோடு, சந்தோஷம்னா நிறைவா நாம எதிரிட்ட ஜீவர்களுக்கு,
அதாவது நம்ம எதிரில் இருக்கிற ஜீவர்களுக்கு,
அதாவது திருப்தியால் அவங்களுக்கு வந்து திருப்தி இன்பத்தை உண்டு பண்ணி நாம சந்தோஷித்து தான் அதிசயமின்றி, நாம அதிசயமின்றி நிற்றல். புரியுதா? நிற்றல் வேண்டும். அதுதான் உண்மையான ஆனந்தம் அப்படின்னு சொல்றாரு. இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம்னா, ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல நீங்க எடுத்து பார்க்கும்போது மனுஷன் ஜீவர்களுக்கு உதவி பண்ணும்போது அவர்களுக்கு திருப்தி இன்பத்தை உண்டு பண்ணுதல் அப்படின்ற அந்த வார்த்தையை சொல்லுவாரு. அது கேட்கும்போது, நான் படிக்கும்போது எனக்கே என்ன தோணும்னா, இவனுக்கெல்லாம் நான் கருணை காட்டுறதே இங்க எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. ரொம்ப நான் அதையே நீ சொல்லிட்டியேன்றதுக்காக தான் நான் பண்றேன். அப்படி இருக்கும்போது அவனுக்கு நான் திருப்தி இன்பத்தை வேற நான் கொடுக்கணும்னா எனக்கு எவ்வளவு எப்படி இருக்கும்ன்றது எனக்கு புரியுது. ஒரு காமன் பர்சனா அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து சொல்றேன், எனக்கு புரியுது நீங்க கேட்கறதுதான் புரியுதா? இந்த மூஞ்சிக்கெல்லாம் நான் பண்றதே அதிகம் தல. நீ சொல்றதால தான் நான் உனக்கெல்லாம் நான் வந்து இதான் சொல்றேன், அந்த இதுல சொல்லுவாங்க, நீ சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் ஜீவகாருண்யன்றதை பண்றேன், மற்றபடி எனக்கு வரவே வராது. அது உண்மைதான், நானுமே ஒத்துக்கிறேன், புரியுதா? ஆனா அவனுக்கு நான் ஜீவகாருண்யம் பண்றது இல்லாம அவனுக்கு நான் திருப்தி இன்பத்தை வேற உண்டு பண்ணணுமா, அவனுக்கு அந்த திருப்தி வேற நான் கொடுக்கணுமா, அதுக்கு நான் எங்க போவேன்? அவன் அந்த அந்த இவன் எப்ப திருப்தி ஆகணும் அப்படின்ற மாதிரிதானே நமக்கு தோணுது. ஆனா இருந்தாலும் அந்த திருப்தி உண்டு பண்ணும்படி பண்றதுதான் மிகப்பெரிய ஜீவகாருண்யம். அதுக்குன்ட்டு அவனை வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு தவறான பாதைக்கு கூட்டிட்டு போறும்படியா அதுக்கு நாம அனுமதிக்க கூடாது. ஏன்னா அவன் அதை பண்ணாதான் திருப்தி அடையலான்றதுக்காக அவனுக்கு நான் கறியும் மீனெல்லாம் போட முடியாது, அப்படி பண்ணக்கூடாது. நல்வழியில நல்வழிப்படுத்தி அவனை வந்து ஒரு திருப்தி இன்பத்தை அவனுக்கு நான் உண்டு பண்ணணும். அதுதான் நாம பண்ண வேண்டிய மெயினான விஷயம். அவனுக்கு திருப்தி இன்பம் வேற பண்ணணுமாப்பா, அதனால என்ன பண்றது, ஜீவகாருண்யத்துல அவனுக்கு என்ன பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கறியும் மட்டனும் எதுவும் வாங்கி போடக்கூடாது, புரிஞ்சுக்கோங்க. அவனுக்கு நல்லதும் பண்ணணும், அதே மாதிரி அவனை நல்ல விதத்துல அவனுக்கு திருப்தி அடைவதற்கான ஒரு வாழ்வையும் நாம அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். ஓ, இதுதான் உண்மையான திருப்திப்பா, எனக்கு நீ அதை கொடுத்துட்ட நன்றி அப்படின்னு அவன் சொல்ற மாதிரி ஒரு நிலைக்கு அவனை நான் பண்ணணும். அப்போ இது வந்து நான் ஏன் சொல்றேன்னா, சும்மா ஜீவகாருண்யன்றது எடுத்த உடனே எல்லாரும் பண்ற ஒரு சாதாரண விஷயமோ ஒரு ஈஸியான விஷயமோ கிடையாது. அதுக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கு, நம்மால் சொன்ன ஜீவகாருண்யன்றதுக்குள்ள இவ்வளவு இருக்கு அப்படின்றதுக்காக சொல்றேன், புரியுதுங்களா? அவனை நல்வழிப்படுத்தி இது பண்ணணும். அப்போ அவ்வளவுக்குரிய ஒரு பொறுமை உனக்கு இருக்குன்னா நீ அங்க என்ன வாகுறன்னா கடவுளாகுற, நீ கடவுளருடைய நிலைக்கு போற, அதுக்கான ட்ரைனிங் இது, புரியுதா? சன்மார்க்கம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஐந்தொழில் ஆற்றல், ஐந்தொழில் இதெல்லாம் வந்து மனுஷன் கேட்டிருக்காரே, ஒரு ஒரு இதுலயும் கேட்கறாரே, நம்மளையும் கேட்க சொல்றாரே, அது எதுக்குன்னா சும்மா கேட்டா கிடைக்கிறது கிடையாது.
அதுக்குரிய ஒரு முயற்சி இருக்கணும் நமக்கு.
இப்போ இந்த ஆனந்தம் அப்படின்ற இந்த டாபிக்ல அவர் என்ன சொல்றாருன்னு புரியுதா உங்களுக்கு? நீ சந்தோஷமா இருந்து எதிரிட்ட ஜீவர்களுக்கு நீ அதை சந்தோஷித்தப்படுத்தி நீ அதிசயம் இல்லாம நிக்கணுங்கிறாரு. இதே இந்த விஷயம் தானே நம்ம கோயிலுக்கு போறோம். அங்க போகும்பொழுது அந்த கடவுளர்கள் கிட்ட நாம ஒரு ஜீவரா நம்ம ஒரு வேண்டுதலை இதைய வைக்கிறோம். அந்த ஆன்மாக்கள் என்ன பண்ணுதுன்னா நமக்கு தேவையானதை ஏற்படுத்தி திருப்தி இன்பத்தை உண்டு பண்ணுது. புரியுதா? திருப்தி இன்பத்தை உண்டு பண்ணி அந்த கடவுள் தான் அதிசயமின்றி அந்த கடவுளும் நம்ம கூட சேர்ந்து இது ஆகல, ஜாலியா கூட சேர்ந்து ஆடல, அவன் ஆடும்போது நாமளும் ஜாலியா ஆடக்கூடாது, அந்த மாதிரி இல்லாம அது அதிசயமின்றி அங்க நின்னு நமக்கு பண்ணிட்டு இருக்கு. இந்த நிலைக்கு தான் இந்த மனுஷன் நம்மள ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்காருன்றது தயவு செய்து உங்களுக்கு புரியுதா இல்லையா? அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து நம்ம பார்த்தாதான் நமக்கு புரிய வரும். இந்த மனுஷன் ஓ இதுக்குதான் இவர் நம்மள ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரான்றது புரிய வரும். புரியுதுங்களா? சோ சாதாரண விஷயம் இல்ல சன்மார்க்கம்ன்றது. ஏதோ ஒரு இதுக்காக அவர் சொல்லிட்டு போயிட்டாருன்ற மாதிரி கிடையாது. அதுக்குள்ள அவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு. சரிங்களா? ஸோ அதனால அதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்காக நான் உங்ககிட்ட சொல்றது. சரி, அடுத்து போவோம். இது நான் வந்து ஜஸ்ட் உங்ககிட்ட நான் வந்து ஒண்ணு சொல்லி வைக்கிறேன். இது வந்து நீங்களே விசாரணை பண்ணுங்க இதை பத்தி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்பம் இன்பம் அப்படின்ட்டு நம்ம பேசுறோம்ல. ஸோ இந்த இன்பம்ன்றது இப்ப நம்ம இன்பத்தை பத்தி பேசுறதாலதான் நான் இப்ப இந்த டாபிக் எல்லாம் எடுக்கிறேன். ஓகேயா? இன்பத்தை பத்தியும் திருப்தியும் பத்தியும் தானே நம்ம அந்த வீடியோல பேசணும். ஸோ அதனாலதான் இப்ப இந்த திருப்தி இன்பம் இதை பத்திலாம் நம்ம பேசுறோம். நான் வந்து சும்மா ரேண்டமா எடுத்துட்டு வரல, அது சம்பந்தமான டாபிக்ன்றதால தான் நம்ம பேசுறோம். ஓகேவா? அதையும் நான் இங்க பதிவு பண்றேன். ஓகே, ஸோ இன்பம்ன்றது உண்மையிலேயே நமக்கு ஒரு சூழலால கிடைக்குதா இல்ல ஒரு பொருள்னால நமக்கு கிடைக்குதா அப்படிங்கிறத நீங்க விசாரணை பண்ணுங்க. இது வந்து என்கிட்ட இப்ப நீங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை, டெக்ஸ்ட் அங்க போய் டைப் பண்ணணுன்றது அவசியம் இல்லை. இன்பம்ன்றது உண்மையா நமக்கு ஒரு ஒரு வாழ்வுல இங்க கிடைக்கிற இன்பம்னா நமக்கு சூழல்னால, அந்த சூழல் நமக்கு சேர்ந்ததுனால இன்பமா தெரியுதா, இல்ல அந்த பொருள் நமக்கு கிடைச்சதுனால இன்பமா இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க. ஏன்னா அப்படி பாக்குறப்போ உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் புரிய வரும். அது நீங்க விசாரணை பண்ணுங்க, நீங்க தெரியப்படுத்துங்க. ஏன்னா நான் ஏன் அதை சொல்றேன்னா, சில டைம் வந்து இன்பம்ன்றது நம்ம ஜஸ்ட் ஒரு பொருள் கிடைச்சா முடிஞ்சுச்சு அவ்வளவுதான், இது வந்துச்சுன்னா எனக்கு முடிஞ்சிடும்பா, இதோட எனக்கு எந்த வாழ்வுல எதுவுமே வராது அப்படின்னு நம்ம நினைச்சுன்னு இருக்கோம். ஆனா உண்மையா சில சமயம் அந்த பொருள் என் கையில கிடைக்குது. நான் ரொம்ப ஏக்கப்பட்ட ரொம்ப இது பண்ண ஒரு பொருள் என் கையில கிடைக்குது. ஆனா அது கிடைச்சுமே வந்து பார்த்தேன்னா ஒரு ஒரு வேறு ஒரு விஷயத்துல எனக்கு வந்து ஒரு நிறைவோ இல்லை வேற ஏதோ ஒண்ணு நடக்கா எனக்கு ரொம்ப அப்போ இம்பார்ட்டன்டான ஒண்ணு நடக்காம போறப்போ இது எனக்கு கையில இருந்துமே கூட என் கவனம் பூரா அங்கதான் இருக்கு. அப்போ என்னை சுத்தி பார்த்தோன்னா நல்ல ஒரு பெரிய பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு நல்ல சூழல் தான், நான் நல்லா இன்பமா இருக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா இருந்தாலும் எனக்கு வந்து அந்த ஒரு பொருள் கிடைச்சுமே எனக்கு அந்த சூழல் சுத்தி இருக்கிற அந்த சூழல்ல அந்த ஒரு இது நடக்காதப்போ எனக்கு இந்த பொருள் கிடைச்சுமே இன்பமா இல்லை. ஸோ அதுதான் நான் இங்க சொல்ல வரேன். இதுதான் நான் ட்ரைங் டு சே this. புரியுதா? ஸோ அப்போ அந்த பொருள் எனக்கு இன்பம் இருக்கா, இல்லை என்னை சுத்தி இருக்கிற சூழல் எல்லாம் எனக்கு கரெக்டா இருக்கும்பொழுது எனக்கு இது கிடைச்சதுன்னா எனக்கு இன்பமா இருக்குது அப்படியா அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் அப்புறமேட்டு யோசிச்சு பண்ணுங்க. ஓகேவா? கூல், சரி. அடுத்து வந்து ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபைனலா வந்துட்டோம். ஃபைனல் நான் சொன்ன அந்த ஆனந்த வகைகள் அப்படின்றதுக்குள்ள நாங்க வருவோம்.